Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஐட்டம் தாங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா முள் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. நம்ம இந்த போன்லெஸ் சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த மீன் பேர் வந்து ஸ்குவிட்டுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு தெரியாது இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன். ஸ்குவிட்டுன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் ஃபிஷ் மார்க்கெட்லேயே அவங்க நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஷேப்பில் ஸ்கொயர் ஷேப்போ இல்லை ரவுண்டாக, இப்போ ஆனியன்லாம் பண்ணுறோம்ல பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி பண்ணுறதுக்கு எப்படி ரவுண்டாக கட் பண்ணுவோம் அந்த மாதிரி கேட்டிங்கனாலும் அந்த மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா ஜஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துட்டிங்கன்னா போதும், நல்லா க்ளீனாகிடும். அதில் முள் எதுவுமே இருக்காது உங்களுக்கு இது பண்ணுறதுக்கு. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் புதுசாக செய்கிறதா இருந்தால் கொஞ்சமாக வாங்கி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு முள் இல்லாதனால ரொம்பவே பிடிக்கும். சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா மீன் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அந்த முள் இருக்கிறதுனால பிரச்சனை, உங்களுக்கு பிடிக்காது, குத்துன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இந்த மீன் வாங்கி கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதும் நம்மளுக்கு ரொம்பவே ஈஸிங்க. நம்ம எப்படி இந்த ப்ரான்லாம் வதக்குறோம் இல்லையா, அதே ஸ்டைல்லையே நீங்கள் செஞ்சிங்கனாலே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், அப்புறம் தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா பேஸ்ட் மாதிரி ஆனதுக்கப்புறமா காரத்துக்கு மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து இந்த நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்குவிட்டை சேர்த்துட்டேன். இதில் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. இந்த ப்ரான்லலாம் எப்படி அதில் தண்ணி விட்டு வருமோ அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு வரும். ஏன்னா நமக்கு வெங்காயம் தக்காளி வேறு இருக்குது, ஸ்குவிட்லேயும் தண்ணி விட்டு வரும். அதனால் நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட் இதை ஸ்குவிட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா மூடி வச்சு எடுத்து வதக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். வதக்கி வதக்கி விடுங்க லைட்டாக, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்தில் சூப்பராக நல்லா ரெடி ஆகிடும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி ரைஸ் கூடவும் நல்லாயிருக்கும், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்து கூடவுமே நல்லா இருக்குங்க. இந்த போன்லெஸ் சிக்கன்லாம் பண்ணால் எப்படி இருக்கும் பாருங்கள், அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது உடையே உடையலைங்க பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா, உடையும் உடையாது. நம்ம மீன்லாம் நார்மலாக நம்ம போட்டு குழம்புல ஏதாவது பண்ணிட்டோம்னா டப்புன்னு உடஞ்சிச்சுன்னா உங்களுக்கு குழம்பு ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரிலாம் இது எதுவுமே பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு உடஞ்சும் வராது. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக வாங்கி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் அடிக்கடி செய்யலாம், அந்தளவுக்கு நல்லாவே இருக்கும். நானே ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ரொம்ப யோசிச்சுட்டே பண்ணேன், இது மாதிரி என்னடா எப்படி இருக்குன்னு. அப்புறம் பார்த்தா எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் நான் அப்போ அடிக்கடி செய்வோம். அது உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.